ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நீத்தல் விண்ணப்பம். அதாவது இந்த உலகத்து மேலே நம்மளுக்கு ஆசை இருந்தாலும் சரி, ஆசை இல்லைனாலும் சரி, நம்ம எல்லாரும் போய் சேர்ற இடம் எது? சிவபெருமானோட திருவடி. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுமே அப்படி தான். இந்த உலகமும் ஒரு நாளைக்கு எல்லாம் ஒடுங்கி சிவபெருமானை தான் போய் சேரப்போகுது. அதை தான் வந்து மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாமா? ரிஷப வாகனனே, புலித்தோல் அணிந்தவனே, ஜடபாரமுடையவனே, கீழ்மையில் இருக்கிற என்னை வந்து உன்னுடைய கருணையினால் அணைச்சிக்கிட்ட. மீண்டும் நான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்காத மாதிரி நீ எனக்கு அருள் கொடு அப்படிங்கிறாரு. என்னை விட்டு இன்னும் இந்த காம நோய் போகவே மாட்டேங்குது. உனக்கு உரியவனான என்னை வந்து நான் காமன் கிட்ட போய் ஒப்படைச்சிட்டேன். அது தெரிஞ்சிருந்தும் ஆண்டவா நீ வந்து என்னை ஆட்கொண்டுட்ட. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? நானும் உன்னுடைய அடியார்களில் ஒருத்தன் தான். உனக்கு வந்து ஏதோ ஒரு சிறு சிறு தொண்டு செஞ்சுருக்கேன் அப்படின்னு நீ நினச்சிருக்க. அதனால தான் என்னைய வந்து உன்னுடைய அடியார்களோட சேர்த்துக்கிட்ட. நான் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டுட்டு உன்கிட்ட எப்படியாவது வந்துடணும். ஆற்றங்கரையில் வேர் பிடிச்ச மரம் வந்து வெள்ளத்தில் அரிப்பாகி அது என்றைக்காவது இருந்தாலும் கீழே விழுதான் போகுது. அதே மாதிரி என்னுடைய இந்த ஐம்பொறிகளும் வந்து அதுக்கு உண்டான ஆசைகள்லாம் தீர்ந்த வாட்டி அது அழிஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு நான் உன்கிட்ட தான் நான் வரணும். அதுக்குள்ளார என்னை நல்வழிப்படுத்தி என்னை எப்படியாவது உன்கிட்ட சேர்த்துக்கோ. சந்திரசேகரா, பொன்னையும் மின்னலையும் ஒத்த தேஜோமயமானவனே, என் மேலே இன்னும் உனக்கு கருணை இருக்குது. உன்னுடைய திருக்கரத்தால் என்னை வளைச்சி பிடிச்சிக்கிட்ட. அப்படி நான் உன் உன்கிட்ட இருந்துமே இந்த பொய்யான வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அப்படி இருந்தும் நீ என்னை இனிமேல் கைவிட்டுறாத. வளர்கிற தீயில வந்து விட்டில் பூச்சி எப்படி விழுகுதோ அதே மாதிரியே தான் நானும் இந்த உலக வாழ்க்கையில் விழுந்துட்டேன். வண்டு மொய்க்கும் மனம் கமழும் பூவை முடியில் அணிந்திருக்கும் இறைவா, நீ அவ்வளோ அழகாக இருக்க. அத்தகைய நீ வந்து என்னை வழிமறித்து ஆட்கொண்டு எனக்கு அருள் நிறைந்த அமுதத்தை கொடு. நானும் அதை ஏற்க மறுத்தேன் அப்படின்னா கூட நீ என்னைய கைவிட்டுறாத. கரிய மெய்ப்பொருளை என்னுடைய அறியாமையால் நான் உனது அருளை புறக்கணிச்சிட்டேன். அதனால் நீ என்னை வெறுத்து கைவிட்டுடாத. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் செஞ்ச கர்மாவை அகற்றி என்னை எப்படியாவது ஆண்டுக்கோ. பொய்யான பிரபஞ்சத்தை மெய் அப்படின்னு சொல்லி நான் மயங்கி போய் கிடக்கிறேன். இதிலிருந்து என்னை எப்படியாவது வெளியில் கொண்டுட்டு வந்துரு. இந்த உயிர்களை காக்கும் பொருட்டு விஷம் உண்ட நீலகண்டனே, செம்மேனியனே, சிவனே, என் பிறவி பிணியை ஒழிப்பவனே, மாய பிரபஞ்சத்தில் மூழ்கி கிடந்த என்னிடத்தில் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்த மெய்ப்பொருளே, என்னை விட்டுவிட வேண்டாம். ரிஷப வாகனனே, உன்னுடைய காளையோட கழுத்தில் அணிஞ்சிருக்கிற மணியை கேட்டதுமே பகைவர்கள்லாம் பயந்துட்டு ஓடிடுவாங்க. அதே மாதிரி என்னுடைய ஐம்பொறிகளுமே வந்து உன்னை வணங்குற காரணத்தினால அது எல்லாமே உன் பக்கம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எப்படியாவது நீ வந்து என்னைய காப்பாற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு தடவை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லலை, காப்பாற்றுறதுக்கே என்னென்னலாம் கேட்குறாரு பாருங்க. அகன்ற மூவுலகுக்கும் ஒப்பற்ற தலைவனே, போரில் வந்து திரிசூலத்தை வெற்றியுடன் கையாளுபவனே, இரண்டு பக்கமும் தீப்பற்றி எரிகின்ற கொல்லியின் உள்ளே அகப்பட்டு கொண்ட எறும்பு மாதிரி நான் இருக்கேன். என்னைய வந்து நீ கைவிட்டுறாத. வலிமை பொருந்திய மகாமேரு மலையவே நீ வில்லா வளைச்சி திரிபுரத்தையும் தகனம் செஞ்ச. உடல் உணர்வை போக்கி உன்னுடைய சித் ஸ்வரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டியனா இன்னும் உடல் வாழ்க்கையிலேயே கிடக்கிறேனே. ஆனாலும் நீ என்னைய கைவிட்டுறாத. கர்மஸ்வரூபியாகிய என்னுடைய மனதில் சுரக்கிற தேனே, திருநீறு பூச பெற்று பிரகாசிக்கின்ற பொன் போன்ற மேனியுடைய கருணாகரனே, மெய்ப்பொருள் காட்சியை திரிவுபடுத்துகிற ஐம்பொறிகளில் கட்டுண்டிருப்பதால் உனது சுயஞ்சோதி சுரூபத்தை சுவானுபவத்தில் பெற இயலாது. நான் இந்த ஐம்பொறிகளையே வந்து அடைபட்டு இருக்கிறதுனால உன்னுடைய மெய்ப்பொருள் எனக்கு தெரியல. அதனால் வந்து நீ என்னைய புறக்கணிச்சிடாத, என்னை எப்படியாவது உன்கிட்ட சேர்த்திக்கோ. அஞ்ஞானம் என்னும் பகைமையை மாய்க்க வல்ல சூலாயுதத்தை உடையவனே, தளர்வுற்று கிடக்கும் நான் பருகும் தெளிநீர் போன்ற அமிர்த சாகரமே, நீ கருணாகரனாய் இருந்து என்னை ஆட்கொண்டாய். அப்படி இருக்கும்போதும் நான் வந்து வழி தெரியாத உன்னை பிரிஞ்சு இருக்கேனே, இதுக்கு என்ன காரணம்? என்னை எப்படியாவது உன்கிட்ட சேர்த்துக்கோ. உன்னை விடாது பற்றி பிடிக்கும் அன்பர்களது உடலை ஆலயமாக கொண்டவனே, பூவிதழில் சுரக்கும் தேனே, தேஜமயமான அமிர்தமே, எனக்குரிய தேன் கடலே. கடல் நீரை எப்படி நாய் நக்கி குடிக்குதோ அதே மாதிரி உன்னுடைய அகண்டாகார கருணையை வந்து நான் நல்லா பயன்படுத்திக்க தெரியாதவன். உன் பால் என்னுடைய உள்ளத்தை செலுத்த எனக்கு முடியலை. ஆனாலும் நீ வந்து எப்போவுமே என்னையவே நினச்சிக்கிட்டு இரு, என்னை கைவிட்டுறாத. கையில் நீரை வச்சுக்கிட்டு நீரை குடிக்காமல் நான் வறண்டு போய் இருக்கிறது மாதிரி உன்னுடைய அருள் வெள்ளத்தை அடைஞ்சுமே நான் இன்னும் துன்பத்தில் தான் இருக்கேன். ஆனாலும் நீ என்னை ஒதுக்கிடாத. உன் பால் பக்தி பண்ணுகிற பக்தர்களோட உள்ளத்தில் நீ எப்பொழுதும் குடியிருக்கிற. பிரகாச பொருள்கள் அனைத்துக்கும் மூல பிரகாசமே, இன்னுமே எனக்கு அப்பனாய் இருந்து என்னைய காத்தருள்பவனே, என்னைய உன்மயமாக்குவதற்கு நீ எழுந்தருளியதை நான் மகிழ்வோட பார்த்தேன். ஆனாலும் உன்னோட கலக்க இந்த உலகத்தை விட்டு நான் வெளியே வரத்துக்கு தயாராகவே இல்லை. அத்தகைய என்னை வந்து நீ நீக்கிடாத. நீ வந்து என்னை நினப்பில் வச்சுக்கோ. சீர்தூக்கி பார்க்கும் இடத்து மெய்ப்பொருளே, உனக்கு நீதான் நிகரான. எனக்கு தாய் போன்றவனே, தந்தை போன்றவனே, என் அரும்பொருளே, என்னை இரக்கம் கொண்டு பார்த்து அப்பா நீ பயப்படாத அப்படின்னு நீ சொல்லுவ அப்படின்னு நான் ஏங்கி தவிச்சு போய் இருக்கிறேன். பரிதாபத்துக்குரிய என்னை நீ வந்து கைவிட்டுறாத. எப்போவுமே நீ இருக்கிற மெய்ப்பொருள், ஆதரவற்ற எனக்கு ஆதரவாக இரு. உன்னை நிந்திப்பவருக்கு அச்சமூட்டுபவனே, மெய்ப்பொருள் உணர்ந்த ஞானியர் அருந்தும் அருள் கனியே, அஞ்ஞான இருளும் ஞான வெளிச்சமும் ஆனவனே, பிரபஞ்சமாகவும் அதற்கு அதீத பொருளாகவும் இருப்பவனே, என்னை புறக்கணிச்சிடாத. கொடிய விஷத்தை அமிர்தமாய் ஏற்றவனே, பிறவி பிணியில் முடங்கி கிடக்கிற எனக்கு அருமருந்தாக இருப்பவனே, என் முன்னால் எழுந்தருளி இருந்து என்னையவே வந்து உனக்கு சொந்தமாக்கிக்கொள். என்னை வந்து விலைக்கு வித்துரு, இல்லைன்னா அடமானம் வை. இந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால நான் வே இந்த மாதிரி சொல்கிறத தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? உன்னுடைய அருளுக்கு புதியவனாக வந்திருக்கிற என்னை வெறுத்து விட்டுறாத அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய விண்ணப்பமாக இருக்குது.
கொடியதும் குன்று போன்றதுமான யானையை கொன்று அதன் தோலை நீ உரிச்ச செயலை பார்த்து அம்பிகை பயந்து நடுங்க. கொடிய வினையும் காடு போன்றது, அதை முழுதும் அழியும்படி உன்னுடைய பேரருள் அப்படிங்கிற ஞானாக்னியினால் கொளுத்திட்டு என் பிறவி பிணி வேற அறுத்துரு. கட்டழகனே, என்னை ஒருபோதும் கைவிட்டுறாத. தேவர்களுக்கெல்லாம் எட்டாத அதீதத்தில் இருக்கும் சித் ஆகாசனே, பஞ்சபூதங்கள் ஆனவனே, இன்றும் இளமையோடு கூடிய அழகனே. அப்படியே எதையாவது பிடிச்சிக்கிட்டு செடி வளர்ந்துரும்ல, அந்த மாதிரி வந்து நான் ரொம்ப சிறியவனாக இருக்கேன், தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஊன்றுகோலாக இருந்து நீ என்னைய காப்பாற்று. யானையானது ஒரு பெரிய போர் புரியும் போது சின்ன சின்ன செடிகளெல்லாம் அழிச்சிடும். அதே மாதிரி நீயும் வந்து இந்த ஐம்புலன்களில் கட்டுண்டிருக்கிற என்னைய காப்பாற்றுறதுக்காக என்னுடைய கெட்ட குணத்தெல்லாம் அழிச்சிடு. ஞான பிரகாசனாகிய நீ வந்து கர்ம சுரூபியாக என்னுடைய உள்ளத்தில் தேன், பால், கரும்பஞ்சாறு, அமிர்தம் அமிர்தம் போன்ற பேரானந்தத்தை பெருக்கெடுத்து ஓட வச்சு என்னுடைய ஊனையும் எலும்பையும் உருக்கி அப்படியே உன்கிட்ட சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு? தியாகத்தின் சின்னமாக திருநூறு பூசி திகழும் ஞான பிரகாசனே, நீ வந்து தொண்டர்களுடைய உள்ளத்தில் இருக்க, மற்றவர்களுக்கு நீ வந்து தெரிய மாட்ட, உன்னை முழுதுமே யாரும் அறிய மாட்டாங்க. பெண்ணாய் ஆணாய் அலியாய் இருப்பவன் நீயே, என்னை தகாதவன் என நீ தள்ளிவிட்டுறாத. அருமையாக கிடைச்ச இந்த மானுட சரீரத்தை கொண்டு பிரபஞ்ச வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபட்டுட்டேன். கடவுள் பக்தியை குறைத்துள்ள போலி பக்தனாகவும் இருக்க என்னைய இறைவா நீ கைவிட்டுடுவியா? ஒரு வேளை கைவிட்டுடுவ அப்படின்னாக்கா நான் வந்து அழிஞ்சு போயிடுவேன். பின்பு உன்னையை தவிர எனக்கு வேறு ஆதாரம் எதுவுமே முன்னே உன்னை முன்னிட்டே தான் எனக்கு இந்த பிறவி வந்திருக்கு. உன்னை சார்ந்திருந்து உண்மையும் ஆவதற்காக தான் இந்த தெளிந்த நிலையை நீ கொடுத்துருக்க. ஐ ஐம்பொறிகளும் என்னை வந்து உன்கிட்ட போக விடாமல் தடுக்குது. அதுக்கு உடந்தையாக இருக்கிற நான் வந்து உன்னை கும்பிடாமல் இருக்கேன். மயக்கத்துக்கு உட்பட்டும் பொய்யான இந்த வாழ்க்கையிலையும் வீண் பேச்சு பேசிக்கிட்டுமே என்னுடைய காலத்தை கழிக்கிறேன். எனக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி நீ தான் என்னைய காப்பாற்றி எப்படியாவது உன் கூட சேர்த்திக்கணும். தேவர்களாலும் அடைய முடியாத மோட்சம் அப்படிங்கிற பதவியை வந்து உன்னுடைய அன்பர்கள் அடைஞ்சாங்க. அவங்கள மாதிரியே என்னையும் நீ எப்படியாவது காப்பாற்று. உள்ள நீர் வற்றும் போது மீன்கள் துடிக்கிற மாதிரி தான் நானும் இப்போ துடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னை ஆபத்தில் விட்டுறாத, என்னை எப்படியாவது காப்பாற்றிரு. மாதருடன் கலந்து சிற்றின்பம் துய்த்து அழிந்து போகும் அறிவியலியாகிய என்னை காப்பாற்ற மாட்டியா? அன்பால உடல் முழுதும் நடுங்கி அழுகின்ற பக்தர்களோடு என்னை சேர்த்து வையே. மாசிலாமணியே, உனது ஞான ஸ்வரூபத்தை எனக்கு கா. விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் கடலில் வந்த நஞ்சை பார்த்து நடுங்கி போயிட்டாங்க. அப்படியா இருக்கிற நஞ்சை கூட நீ அமிர்தமாக ஏற்றுக்கிட்ட. அத்தகைய கருணாகரன் நீ. நிலை கலங்குகிற என்னையும் பார்த்து காத்திருள் சார்ந்திருக்க வேண்டிய நான் புலன்களினால் பிரமிக்கப்பட்டு பொய் நெறியில் பிசகி போகிறேன். என்னை நீ காத்தருள வேண்டாமோ அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு? பொன் போல மின்னுகிற கொன்றை மாலை அணிந்தவனே, அழகிய செந்தாமரை போன்ற திருமேனியுடைய அப்பனே, உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லாதவனே, என்னை பற்றின பாசங்களால் நான் வந்து ரொம்ப கட்டுண்டு அவதிப்படுறேன். என்னுடைய உபாதைகளை எல்லாம் உனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தா நீ என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிறியே. வெண்மையான கபாலங்களை மாலையாக அணிஞ்சிருக்கிறவனே, கொத்து கொத்தா இல்லை கொன்றை மலராடி குடராகிய நீண்ட மாலையை கழுத்தில் சுற்றியிருப்பவனே, உடலெங்கும் பரந்து விளங்குகின்ற திருவெண்ணீரோடு கூடியவனே, நான் வந்து இந்த உலக வாழ்க்கையில் கட்டுண்டு கிடக்கிறேன், என்னை வந்து நீ காப்பாற்று. அனைத்துக்குமே அடிப்படையாக உள்ள மெய்ப்பொருளே, ஐம்பூதங்களாய் இருப்ப இருப்பவனே, வியப்புக்குரியவனே, எல்லா நிறங்களிலும் ஒளிர்பவனே, பாம்பை கச்சையாக இடையில் கட்டியிருப்பவனே, பெரிய கால்களையுடைய வலிய யானையை கொன்றவனே, என்னை நிலையற்ற நில உலக வாழ்வில் விட்டுவிடாதே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதே மாதிரி இன்னும் என்னென்ன கேட்குறாரு தெரியுமா? மேலான தொண்டர்கள் அல்லாத மற்றவர்களால் வந்து உன்னை எட்டவே முடியாது. ஞான ஜோதி நீ, இதுக்கு மேலேயே உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது. என்னை எப்படியாவது உன்கிட்ட சேர்த்திக்கோ. என்னுடைய தந்தையை உன்னது அருளாகிய தேனை பருகி செருக்கடைந்து மனதில் தோன்றியவாறெல்லாம் செய்து மதம் பிடித்து திரிகிற யானை மாதிரி நான் இருக்கேன். என்னைய வந்து கைவிட்டுறாத. முன்பு எனக்கு கொடுத்தருளியது மாதிரி இப்பொழுதும் எனக்கு கொடு. உன் திருத்தொண்டு செய்ய அழைத்து என்னை என்னை வந்து உன்னுடைய ஆளாகவே ஆக்கிக்கோ. என் பால் உள்ள குற்றங்களை எல்லாம் நீ வந்து மன்னிச்சிடு அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு? கைலையின் கண் வீற்றிருக்கும் எல்லாருக்கும் மேலான பொருளே, உன்னை சார்ந்திருப்பதில் ஆவல் என்று என் மனதில் தோன்றியதெல்லாம் நான் செய்கிறேன். பின்பு அது உன் திருவுளப்பாங்கு அப்படின்னு துணிஞ்சு சொல்கிறேன். இத்தகைய முரண்பாடு உடைய என்னை நீ கைவிட்டு விட வேணாம். தெளிந்த தேன் போன்று பழுத்த வாழைப்பழம் போன்றும் நீ என்னை பக்குவப்படு நீ என்னை பக்குவப்படுத்துவது எப்போது? அதற்கேற்ற பயிற்சியை எனக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி தான் நாமளும் இருக்கோம். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் கடவுள் சொன்னார் அப்படின்னு சொல்கிறோம் தானே. ஒன்றோடு ஒன்று இணங்காதவைகளும் தரத்தில் வேறுபட்டவைகளும் ஆகிய சந்திரனும் சர்ப்பமும் உன்னிடம் சம அந்தஸ்தில் இருக்குது, உன்னை அலங்கரிக்குது. அனைத்துக்கும் மேலானவனே அரணே, உன்னுடைய பழைய அடியவர்களோடு பொய்யொழுக்க முடியும். என்னை வந்து சமமாக நீ வச்சிருக்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் இந்த பிறவித்தலை அப்படிங்கிற அஞ்சு தலை நாகத்திற்கு ஒப்ப என்னுடைய ஐம்பொறிகள் வாயிலாகவும் நான் செஞ்ச பாவமெல்லாம் என்னை வந்து ரொம்ப பயப்படுத்துது. என்னை வந்து நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிதாகாசமாக திகழும் பேராற்றல் படைத்த அரசே, பிரகாசிக்கின்ற உனது ஜடாபாரத்தில் மந்தார பூவின் செழிந்த நறுமணத்துடன் தோன்றுகிறது. ஆதலால் அப்பூவில் படிய வரும் வண்டுகள் எடுத்தல் ஓசையும் படுத்தல் ஓசையும் உண்டு பண்ணுகின்றன. வண்டுகள் உன்னிடமிருந்து பெருவாழ்வு பெறுகையில் நானும் மரப்பொந்தில் தீப்பற்றி எரிவது போன்று உள்ளத்தினுள்ளே ஐம்பொறிகளின் ஆசை என்னும் காமத்தீயில் தவிக்கிறேன். என்னை நீ எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வெள்ளை நிறமான பற்களையும் கடல் போன்ற கரிய கண்களையும் உடைய உமாதேவியின் பங்கா, பொன் போன்ற மேனியுடையவனே, பன்னக பூஷணா, இரண்டு மலைகள் ஒன்று சேர்ந்து நெருங்குவது போன்று உறுதி வாய்ந்த நல்வினையும் தீவினையும் சேர்ந்து என்னை துன்புறுத்துது. ஆதலால் அரசே, மனம் நிறைந்த ஜடாபாரத்தை உடையவனே, எனது அஞ்ஞானத்தை அகற்றி எனக்கு அபயம் தந்துடு அப்படிங்கிறாரு. எங்கும் வியாபித்துள்ள ஆத்ம ஜோதியே, எனது உயிருக்கு உயிராயிருப்பவனே, தளர்வுற்ற காலத்தில் எனக்கு சேம நிதியாய் இருப்பவனே, என்றைக்குமே எனக்கு மூலப்பொருளாக நீ தான் இருக்க. ஜீவபோதத்தை வளர்க்கறதுக்காக செருக்குற்று நான் நிலை தடுமாறி போனப்போ கூட இந்த கர்ம பந்தத்திலிருந்து என்னை என்னை இந்த கர்ம பந்தத்தில் உற்றாத, துன்பத்துக்கு இருப்பிடமாகிய உடல் அப்படிங்கிற இந்த உறுதியான வலையில் அகப்பட்டுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எப்படியாவது இந்த உடல் வாழ்க்கையிலேருந்து எனக்கு விடுதலையை கொடு. சந்திரசேகரா, கருணாகரா, கைலாயநாதா, பார்வதி சமேத என்னுடைய வாழ்வுக்கு மூல காரணமாகிய தலைவா, பெண்களோட மயக்கத்தில் நான் அகப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னை நீ கைவிட்டுறாத அப்படிங்கிறாரு. அப்புறம் புலால் நாற்றத்தை உடைய மாமிசமயமானதும் நோய்கள் பலவற்றிற்கு இருப்பிடமானதும் இருக்கிற இந்த உடம்பை நான் தாங்கிட்டு இருக்கிறேன். ஈசா, என்னை இந்த நிலையில விட்டு வைக்கிறது தகுமா? என்னை வந்து எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறமேட்டு இன்னும் என்ன சொல்கிறாரு? வெள்ளை நிறமான கபாலத்தின் பொந்தில் பதுங்கி இருக்கும் பளபளப்பான பாம்பானது சிறிது படம் விரித்தாடி சுருங்குது. அதை பார்த்து பயந்து போன பிறைச்சந்திரன் வந்து கங்கையில் மூழ்கி மறைஞ்சிக்கிச்சு. முரண்படுகிற இந்த ரெண்டுமே உன்னுடைய ஜடாபாரத்தில் இருக்கும்போது நீ மட்டும் ஏன் எனக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டேங்கிற? இந்த உடலை வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்படுறதை நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க. மேலான வேதம் என்னும் உண்மை நூலை விளக்கினவனே, சொல்லுக்கு அப்பாற்பட்டவனே, மாறாத பக்தர்களுக்கு பிரத்யட்சமானவனே, மேலும் அனைத்துமா இருப்பவனே ஈசா, நான் உன்னோடு ஒன்றுபடும் முறையை அறியாதிருக்கிறேன். எனக்கு ஆனந்தத்தை ஊட்டி ஒளிர்பவனே, என்னைய வந்து நீ கைவிட்டுறாத. முற்றிலும் கூரிய வேல் போன்ற கண்களையுடைய மாதராகிய பெருந்தீயில் குளித்து வெண்ணெய் போன்று உருகுகிற என்னை நீ புறக்கணிச்சு விட்டிய புறக்கணிச்சிட்டியா? மனம் நிறைந்த மலர் போன்ற உன்னுடைய திருவடியை உன்னுடைய பக்தர்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட என்னை நீ சேர்த்துக்கோ. எம்பிரானே, உனக்கு வணக்கம் செலுத்துகிறேன். குற்றம் செய்கிற என்னை நழுவ விட்டுறாத, உனக்கு உடையவனா மாற்றிக்கோ. மாணிக்கமே, உன்னை நான் பாடலை, உனக்கு பணி செய்யலை. நீ என்னை விட்டு மறைஞ்சு போன வாட்டி கூட இந்த உடம்ப நான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீ பிறந்த பிறகு சிவன் எங்கே இருக்கா, அவனை பார்த்தவங்க யார் அப்படின்னு சொல்லி வியந்து அப்பொழுதே நான் தேடி இருக்கணுமில்ல, ஓடி பார்த்துருக்கணுமில்ல. அந்த மாதிரிலாம் நான் எதுவும் செய்யலையே, என்னுடைய மனம் உருகலையே, வீணாக நின்றுட்டு வருந்திட்டு இருக்கிறேனே. பலாப்பழத்தை ஈ நாடுற மாதிரி நான் வந்து இந்த மாந்தர்களோட நினைப்பிலே இருந்துட்டேனே. அதை முன்னிட்டு நீ என்னை புறக்கணிச்சிடாத. சம்சார கடலில் தத்தளிக்கிறத பார்த்துட்டு நீ என்னைய காப்பாற்றலை அப்படின்னு வச்சுக்கோ. அப்படி நீ என்னை விலக்கிட்ட அப்படின்னாக்கா உன்னை நான் வந்து கடல் நஞ்சை உண்டவன் அப்படின்னும், கரை கண்டவன் என்றும், நற்குணம் இல்லாதவன் என்றும், என்னை போன்ற வெறும் மானிடன் என்றும், அறிவு குறைந்தவன் என்றும், வயது முதிர்ந்த முழு வேற்றான் அப்படின்னும், பரதேசி அப்படின்னும் பேசுவேன் அப்படிங்கிறாரு. கங்கா நதியானது முத்துக்களையும் சங்குகளையும் உருட்டிட்டு வருது. அதில் வந்து மந்தார மலர் மிதந்துக்கிட்டு வருது. உன்னுடைய ஜடாபாரம் அணையாக அமைந்து அந்த நீரையெல்லாம் தேக்கி வைக்குது. அதன் மேலே படகு மாதிரி இருக்கிற பிறை சந்திரன் மிளிருது. நீயும் வெற்றி மாலை அணிந்திருக்கிற. பழிப்புக்கு இடையில்லாத உன்னுடைய திருவடிக்கு எப்போவுமே தொண்டு செய்கிற மாதிரி என்னைய ஆட்படுத்து அப்படிங்கிறாரு. நட்சத்திரம் போன்ற கபாலத்தை தலைமாலையாக அணிந்திருக்கிறாய், தீயை வைத்திருக்கிறாய், விஷப்பாம்பை ஆபரணமாக அணிந்திருக்கிறாய். ஆதலால் நீ ஒரு வீரனே. அத்தகைய நீ என்னை கீழ்மையில் விட்டுவிட. கீழ்மையில் இருக்கிற என்னையை பார்த்து நீ யாருடைய அடியவன் அப்படின்னு சான்றோர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்கா நான் வந்து உன்னுடைய அடியவன் அப்படின்னு தான் சொல்வேன். நான் வந்து பிழை செஞ்சுருக்கேன், என்னை நீ வெறுத்து ஒதுக்கிடாத. உன்னுடைய செயல் சரியில்லை, ஊரால் சிரிக்கும்படி செஞ்சிடாத.
பின்பு வந்து நான் உனக்கு தொண்டன் அப்படிங்கிறதையும் நீ மறந்துடாத. என்னை நீ ஒதுக்கி தள்ளுவ அப்படின்னாக்கா அது வந்து தகாத செயலாக இருக்கும். அந்த செயலை நீ செய்ய மாட்ட அப்படின்னு நான் நம்புகிறேன். வெறுத்தாலும் வாழ்த்தினாலும் என்னுடைய குற்றத்தின் பொருட்டு நீ என்னைய ஒதுக்கி வச்சிடாத. நான் உன்னுடைய அடிமை. நீ ஞான தேஜஸையுடைய பவளமலை, என்னை ஞானவானாக்கு. ஜீவக்கொடிகள் அனைத்தும் வாழ்வு அப்படிங்கிற அமுதத்தை உண்ண முந்துது. அதன் எதிர் செயலாய் வருகிற கொடிய விஷத்தை நீ ஏற்று அந்த உயிர்களை எல்லாமே வந்து காப்பாத்துற. அது உன்னுடைய கருணை நிறைந்த தியாகமாகும். உயிர்களின் அஞ்ஞானத்தை அழிச்சிட்டு அவங்கள க அவங்களுடைய கடைசி செயலை செய்கிறவன் நீ. என்னுடைய அஞ்ஞானத்தையும் நீ தான் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாமளும் சிவபெருமான்கிட்ட எங்களுடைய அஞ்ஞானத்தெல்லாம் அழிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேட்டுடலாமா? Okay, bye. Radhe Krishna.